ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். சாப்பிட்றது இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாலாம் இருக்காது. இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரிப்பன் பக்கோடா மாதிரி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் முடியும், எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுலேயே முறுக்கும் செய்யலாம். இப்போ ரிப்பன் பக்கோடா போட்டு அதிலே முறுக்கும் செய்யலாம். ஏற்கனவே நான் முறுக்கு வீடியோ போட்டிருக்கேன் பச்சரிசி மாவில். இது கடலை மாவில் சேர்த்து போடலாம். பச்சரிசி இதை மாதிரி எடுத்து நல்லா ஜலிச்சிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, கடலை மாவு, பட்டர், நெய், உப்பு, பெருங்காயம், வெறும் மிளகாய்த்தூள், சீரகம். எல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான், நம்ம வெளியில் எதுவும் வாங்க போகிறதில்ல. இப்போ மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துருங்க, பெருங்காயம் சேர்த்துருங்க. நான் சொல்ல பொருள் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட்டர் பட்டரை உருக்கி எடுத்துக்கோங்க. ரிப்பன் பக்கோடா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். உப்பு, நெய் நெய், மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. இப்போ சீரகம் கொஞ்சம் போல். இப்போ எல்லாத்தையும் மாவை வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எல்லாத்தையும் கலரிடுங்க. உப்புலாம் போட்டிருக்கோம்ல, எல்லாத்தையும் நல்லா கலரிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவு பிசையலாம். நிறைய தண்ணி மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும் தண்ணி. நல்லா இதை மாதிரி கையை வச்சு பிசைங்க. கரண்டி இல்லாமல் பிசைய முடியாது மாவு, கையை வச்சு தான் பிசைய முடியும். பாருங்கள், மாவு பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடா பிழிவோம் பாருங்கள், அந்த குழா எடுத்துக்கலாம். இந்த இதை மாதிரி எடுத்துக்கிட்டு அது உள்ளே இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் சேர்த்துருங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போடுங்க. போட்டு இப்போ நம்ம எண்ணெயில் அப்படியே பிழிஞ்சோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். காஞ்ச உடனே ஸ்லோ பண்ணிடணும். நம்ம பிழியும் போது ஸ்லோ பண்ணிட்டு தான் பிழியணும். அப்படியே வேகமாக வச்சு பிழியாதீங்க, கையில் படும். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு, ஸ்லோ பண்ணியாச்சு. இப்போ இதில் மாதிரி பிழிஞ்சிருங்க. கொஞ்சம் வெந்த உடனே வேகமாக வைங்க. முதல்லயே நீங்கள் வேகமாக வச்சிங்கன்னு வச்சு தீஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால இது மாதிரி மீடியமாக வச்சுருங்க. திருப்பி போடும்போது கொஞ்சம் ஸ்டவ் வேகமாக வச்சுன்னா ஒன்று கொஞ்சம் எண்ணெய் காயும். இப்போ பாருங்கள், ரிப்பன் போட திருப்பி போட்டாச்சு. இப்போ வெந்துன்ருக்கு. வேகமாக வச்சு வேகச்சுன்னா உள்ளே வேகாது, கருகிடும். பொறுமையாக வேக வைங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எடுத்தாச்சு. ரிப்பன் பக்கோடா எல்லாத்தையும் எடுத்தாச்சு ஊற்றி. இப்போ அதே கடாயில் முறுக்கு எப்படி பிடிக்குதுன்னு பார்க்கலாம். அதே மாவு தான். இதில் சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் முறுக்கு சாப்பிட. இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சுங்க. ரெடிமேட் ரெடிமேட் பக்கோடா போட்டால் இப்போ அதே மாவில் முறுக்கும் பிழிஞ்சிக்கலாம். இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதையும் திருப்பி போட்டு எடுத்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான். எண்ணெய் காஞ்சிச்சுன்னா ஸ்லோ பண்ணிட்டு விடணும். இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கையும் எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்களா, ஒரே மாவில் முறுக்கும் செஞ்சிட்டோம், ரிப்பன் பக்கோடா செஞ்சிட்டோம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரிப்பன் பக்கோடா முறுக்கு ரெண்டுமே ஒரே மாவில் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்கறதுக்கு இது ஒரு அழகாக இருக்கும், இது ஒரு அழகாக இருக்கும். பாருங்கள், ரெண்டுமே பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? முறுக்கும் நல்லாயிருக்கும், ரிப்பன் பக்கோடா நல்லாயிருக்கும். ஒரே மாதிரியாக சாப்பிட்றது இது மாதிரி ரெண்டு மாதிரியாக ரெண்டாக சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு காரமாக.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.